ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். மணத்தக்காளியில் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை வாங்கினேன், அதில் இந்த பழங்கள் இருக்குது. இதை வச்சுட்டு நான் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். உலர்ந்த மணத்தக்காளி மார்க்கெட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கியும் நீங்கள் புளிக்குழம்பு வைக்கலாம். இதில் கசப்புத்தன்மை இருக்கும். அதனால எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு நம்ம புளிக்குழம்பு வைக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் கடாயில் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், கடலப்பருப்பு, ஜீரகம், உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை நான் சேர்த்துட்டேன். ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மணத்தக்காளியும் நான் அதிலே போட்டுட்டேன். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம், ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்புல ஊற்றிடலாம். கொஞ்சம் மிளகும் ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள் எண்ணெயில். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு மணத்தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை போகும், குழந்தைங்க சாப்பிடுவாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்லேயே அரைச்ச குழம்பு பொடி மூணு ஸ்பூன் போடுறேன். இதுலேயே காரம் இருக்கனால நான் மிளகாத்தூள் தனியாக சேர்க்கலை. உங்ககிட்ட குழம்பு பொடி இருக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டுமே போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள் எதுவுமே சேர்க்க வேணாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடட்டும். நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாவக்காய், கோவக்காய், இந்த மணத்தக்காளி, அகத்திக்கீரை இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் அதிகம் அது விரும்பி சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி புளிக்குழம்பாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. வயிற்று புண்ணை ஆர்த்தக்கூடிய தன்மை இருக்குது. வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை இது கூட நான் சேர்த்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு புளியை இது கூட சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சிலருக்கு நல்ல புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், அப்போ கொஞ்சம் புளி நிறைய சேர்த்துக்கலாம். சிலருக்கு புளிப்புத்தன்மை கம்மியாக தேவைப்படும், அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புளி அதிகம் கம்மி பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்ப ஒரு கால் மணி நேரம் போல் கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். எப்பயுமே புளிக்குழம்பு வைக்கும்போது அதில் இறக்கும்போது கொஞ்சமாக இந்த மாதிரி வெல்லமோ இல்லைன்னா சர்க்கரையோ சேர்த்துட்டு இறக்குங்க. அந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
பாருங்கள், எவ்வளோ நல்ல குழம்பு வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.